ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேத வசனம் இப்படியாக சொல்லுகிறது, நீங்கள் ஒரு மணி நேரமாவது என்னோடு கூட விழித்திருக்க கூடாதா? மத்தேயு இருபத்தி ஆறு நாற்பது. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரிப்பதற்கு முன்பதாக தன்னுடைய சீஷர்களோடு கூட தனிமையில் ஜெபிக்கும்படியாக கடந்து செல்கிறார். அந்த இடத்துல ஆண்டவர் இந்த வார்த்தையை தன்னோட சீஷர்களோடு கூட, நீங்கள் ஒரு மணி நேரமாவது என்னோடு கூட விழித்திருக்க கூடாதா என்று கேட்கிறார். அதற்கு முன்பதாக அவர் சொல்லுகிறார், என்னோடு கூட விழித்திருங்கள் என்று சொல்லுகிறார். ஆனாலும் அவர்கள் நித்திரை அடைந்திருக்கிறார்கள். நித்திரையில் இருக்கிறதை கண்டு ஒரு மணி நேரம் என்னோடு கூட விழித்திருக்க மாட்டீர்களா? திரும்பவும் ஆண்டவர் அவருடைய நித்திரையை கண்டு இப்போ சொல்லுகிறார், நீங்கள் அந்த ஒரு மணி நேரம் விழித்திருக்காமல் போனதினால் இப்பொழுது அந்த நேரம் வந்துவிட்டது. இனி நீங்கள் விழித்திருந்தும் ஒரு பிரயோஜனம் இல்லை. நீங்கள் என்ன பண்ணுங்கள், இனி நித்திரை பண்ணி இளைப்பாருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த இடத்துல ஆண்டவர் அந்த மரணத்திற்கு முன்பதாக, அதாவது ஆண்டவரை வந்து பிடிக்க போகிறாங்க. இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறையும்படியாக யூதாஸ் அவருடைய அந்த குழுவோடு கூட வந்து இயேசுவை பிடிக்கும்படியாக வருகிறார்கள். அதற்கான நேரம் ஒரு ஒரு மணி நேரம் இருக்குது. அந்த ஒரு மணி நேரத்தில் ஆண்டவரை நோக்கி, பிதாவை நோக்கி நம்ம ஜெபிக்கும் பொழுது ஆண்டவருடைய பலன் நமக்கு கிடைக்கும் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சீஷரிடம் சொல்லுகிறார். இது ஒரு பக்கம் இருக்க, இந்த வார்த்தையை தன்னுடைய சீஷனாக, அதாவது பேதுருக்கு இந்த வார்த்தையை ஆண்டவர் சொல்லுகிறார். ஏனென்றால் பேதுரு ஒரு சில காரியங்களை ஆண்டவரிடம் சொல்லியிருக்கிறார். என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவர் சொல்லுகிறார், ஆண்டவரே, எல்லாரும் உங்கள் நிமித்தம் இடரல் அடைந்தாலும் நான் இடரல் அடைய மாட்டேன் என்றும், காவலிலும் நான் வந்து உம் உம்மை விட்டு நான் பிரிய மாட்டேன், சாவிலும் நான் உம்மை விட்டு பிரிய மாட்டேன் என்று மூன்று விதமான உறுதிமொழிகளை அவர் சொல்லுகிறார். அந்த மூன்று உறுதிமொழியை அவர் சொல்லும்போது ஆண்டவர் சொல்லுகிறார், நீ சேவல் கூவுவதற்கு முன்பதாக மூன்று முறை என்னை மறுதலிப்பாய். அதாவது அந்த மூன்று விஷயத்திற்கு மூன்று முறை நீ என்ன பண்ணுவ, மறுதலிப்பாய் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்போ ஆண்டவர் திரும்பவும் சொல்லுகிறார், உன்னை பிசாசு சோதிக்கும்படியாக என்னிடம் கேட்டுக்கொண்டார், நான் அனுமதி கொடுத்திருக்கிறேன், அதனால் நீ என்ன பண்ணு, ஜாக்கிரதையாய் இரு என்று கர்த்தர் சொல்கிறார். அப்போ ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இதெல்லாம் மனசில் வச்சு தான் சொல்கிறாரு, சாத்தா உன்னை சோதிக்க போகிறான், நீ மூன்று விதமான உறுதிமொழி கொடுத்துருக்கிற, அதுலேயும் நீ சோறு விழ போகிற, அதனால் நீ என்ன பண்ணு, ஜபம் பண்ணு என்று சொல்லுகிறார். நேற்றைய தினத்தில் நம்ம பார்த்தோம், பவுல் ஆண்டுடைய சத்தத்தை கேட்டு மூன்று நாள் அவன் பார்வை இல்லாதவனாய் இருந்தும் ஜெபித்தான் என்று பார்த்தோம். அவனுக்கு கிடைத்த அந்த நேரத்தை, தன்னுடைய பலவீனமான நேரம், எதிர்காலம் என்ன என்று தெரியல, குழப்பம், இருள், பசி, அப்படிப்பட்ட நேரத்திலும் கர்த்தருடைய சமூகத்தை நோக்கி அவன் ஜெபித்து பலன் பெற்றுக்கொண்டான். ஆனால் பேதுரு இந்த இடத்துல ஜெபிக்க மறந்து போனதினால் அவன் ஆண்டவரோடு கூட சொன்ன அந்த உறுதிமொழியில் அவன் விலகி போய் சாத்தானுடைய சோதனையில் அவன் விழுந்து போனவனாய் இருக்கிறான். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த அதிகாலை நேரத்தில் கர்த்தர் உங்களோடு கூட இடைபடுகின்ற ஒரு காரியம், நீங்களும் நானும் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம், நம்முடைய ஜெப வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கிறது, நாம் ஆண்டவரோடு கூட ஒரு மணி நேரமாவது நாம் ஜெபிக்கிறோமா, அல்லது ஒரு ஒரு நிமிஷம் நான் ஒரு நிமிஷமாச்சும் நம்ம ஜெபிக்கிறோமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இல்லை, அநேகருடைய வாழ்க்கை ஜெபமில்லாத ஒரு வாழ்க்கையாக இருக்கிறது. நீங்களும் நானும் அனுதினமும் நம்ம ஜெபிக்கும் பொழுது அநேக விதமான சோதனைகளில், கஷ்டங்களில், கவலைகளில், போராட்டங்கள், வியாதிகளிலிருந்து நம்ம விடுதலையாகி தேவனோடு கூட சந்தோஷமாய் சமாதானமாய் இருப்போம் என்பதில் சந்தேகமில்லை. நம்ம கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் பரலோக தகப்பனே, நாங்கள் வாசிக்க கேட்ட அந்த வேத வசனத்தின் பிரகாரம் நீங்கள் ஒரு மணி நேரமாவது விழித்திருக்க மாட்டீங்களா என்று கேட்டீங்களே. ஆமாம் ஆண்டவரே, பேதுரு ஆண்டவரே விழித்தில்லாமல் இருந்ததினால, ஜெபிக்க மறந்ததினால ஆண்டவரே அவன் விழுந்து போனான் என்று மூன்று முறை உம்மை மறுதலித்தான் என்று நாங்கள் வேதத்தில் பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்படியாக நாங்கள் ஆண்டவர் இல்லாதபடிக்கு எப்பொழுதும் விழித்திருந்து பவுலை போல ஆண்டவரே சமயம் கிடைக்கும்போது நாங்கள் ஜெபித்து உம்முடைய பலனையும் உம்முடைய கிருபையும் உம்முடைய இரக்கத்தையும் பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.